காலைதோறும் புதியவை. ரோஸட்டா கல்வெட்டு, அக்டோபர் 14. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். யோவான் 16:13. தன் இராணுவ முகாமின் பாதுகாப்புகளை வலுப்படுத்துவதற்காக பாலைவனத்தின் மணலை தோண்டிய பிரெஞ்சு இராணுவ வீரனுக்கு பிரம்மாண்டமான ஒரு புதையல் தென்படப்போவது தெரியாது. மணலை தோண்டிய போது அவனுக்கு ஒரு கல் தட்டுப்பட்டது. சாதாரண ஒரு கல் அல்ல, அதுதான் ரோஸட்டா கல்வெட்டு. மூன்று மொழிகளில் எழுதப்பட்ட ஐந்தாம் டோலமியின் விதிமுறைகள் மற்றும் ஆட்சி பதிவுகள் உள்ளடங்கிய கல்வெட்டு. ஹீரொகிளிஃபிக் எனப்பட்ட எகிப்திய எழுத்துக்கலையின் மகத்துவத்தை பிரதிபலிக்கும் 19ஆம் நூற்றாண்டின் பிரம்மாண்டமான அகழ்வாராய்ச்சி கண்டுபிடிப்பு. அது தற்போது பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 2:10. நம்மில் பலருக்கு பெரும்பாலான வேத பகுதிகள் ஆழத்தின் புதைந்துள்ள பொக்கிஷங்கள் போன்றவை என அறியாமலே இருக்கிறோம். சிலுவை மரணத்திற்கு முன்தினம் இரவில் இயேசு தன்னை பின்பற்றியவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை வாக்கு பண்ணுகிறார். அவர் சொல்லும்போது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று சொல்லுகிறார். யோவான் 16:13. வேதத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஆச்சரியமான சத்தியங்களின் மீது பரிசுத்த ஆவியானவரே ஒளியூட்டும் ஒரு ரோஸட்டா கல்வெட்டு. வேதத்தில் கொடுக்கப்பட்ட அனைத்து சத்தியங்களையும் நாம் அறிந்து கொள்ள முடியாது என்றாலும், கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார். அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறார். எந்த வேத பகுதிகளை புரிந்து கொள்ள கடினப்படுகிறீர்கள்? அவைகளை வரிசைப்படுத்தி அவைகளை புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவரை நாடுங்கள். ஜபத்தில் தரித்திருங்கள். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. 1 யோவான் 2:27.
ஜெபம். சத்தியத்தின் தேவனே, உம்முடைய ஞானத்தை புரிந்து கொள்ள ஆவியானவரை சார்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.